ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கோதுமை ரவை கிச்சடி செய்முறை பார்க்கலாம். இப்போ 1/4 கிலோ அளவுக்கு கோதுமை ரவை எடுத்துருக்காங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லாவே வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது சிறியவர்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி நான் கிச்சடி ஒன்று செய்ய போகிறேங்க. சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க அதிகமாக இதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்தமாரி கிச்சடியாக செய்து கொடுங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ஆயில் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு ஊற்றிருக்கேங்க. இப்போ கறி மசாலா ஜாமான் ஃபுல்லாக போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி 2 வெங்காயம் எடுத்துருக்கேன். அதை கட் பண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணி அதுவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம உப்பு சேர்த்து வதக்கும் போது கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ கேரட் ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க, அதுவும் இதில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு விருப்பம் இருந்ததுன்னா பீன்ஸு, பச்சை பட்டாணி இதெல்லாம் கூட நம்ம சேர்த்து செய்யலாம். இப்போ நான் கேரட்டும் குடமிளகாயும் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக அவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த இஞ்சி பூண்டு வாசனை கறி மசாலா வாசனையோடு சாப்பிடும்போது கிச்சடி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது யாருமே பிடிக்கல நல்லா இல்லை அப்படின்னே சொல்லவே மாட்டாங்கங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குடமிளகாய் கொஞ்சமான அளவு கட் பண்ணி அதுவும் சேர்த்துருக்கேங்க. இப்போ கரம் மசாலா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ 1 கப்பு ரவை நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்னா 3 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ 1க்கு 3ன்றது தான் அளவு. ஏன்னா கிச்சடி வந்து நம்மளுக்கு ரொம்ப ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் தள தளன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கோதுமை ரவை தண்ணி அதிகமாக இழுக்கும், அதனால் 1க்கு 3 சேர்த்துக்குங்க. ஏற்கனவே வதங்கும் போது உப்பு போட்டிருக்கோம், அதை பார்த்துட்டு உப்பு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம உப்பு ரவை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லாவே கொதிக்குதுங்க. இப்போ கொதிக்கும் போது இந்த ரவையை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கோதுமை ரவை வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லாவே கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ நம்மளுக்கு தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி தாங்க தெரியும். கலந்து விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டுடுங்க. அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஆவியிலே நல்லாவே வெந்து வந்துடும். தண்ணி ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடும் நம்மளுக்கு. இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆகட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே சட்னிக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தேங்காயெல்லாம் திருவி நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம புதினாவும் கொத்தமல்லி தழையும் தூவி மறுபடியும் மூடி வச்சிடலாம். அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக அதில் இறங்கும்.
மூடி ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு ஆகட்டுங்க. அதன் பிறகு நம்ம கலந்து விட்டுடலாம். பாருங்கள், ரவை ஃபுல்லாக நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ அந்த வாசனையும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அந்த புதினா மல்லி வாசனை, இஞ்சி பூண்டு விழுது வாசனை, நம்ம கரம் மசாலா சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம வெஜ் பிரியாணி செய்தால் என்ன அளவுக்கு ஸ்மெல் நம்மளுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குங்க. திறந்த உடனே வாசனை அவ்வளோ கம கமன்னு இருக்குது. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நைட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி கோதுமை ரவையை செய்து சாப்பிடுங்க. நம்ம கலோரிகளும் கம்மியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவுமே ஹெல்த்தானதுங்க. இப்போ கலந்து விட்டு மறுபடியும் மூடி போட்டுட்டு இப்போ சட்னிக்கு நான் ரெடி பண்ணிக்கிறேன். தேங்காய் கொஞ்சமான அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்குங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாய் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்தாச்சுங்க. கிச்சடியும் ரெடி ஆகிடுச்சி. இந்த கிச்சடிக்கும் தேங்காய் சட்னிக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you.